Hi friends, welcome back to my channel Sorgaboomi Madurai. நாளை ஆடி மாதம் மூன்றாம் பிறை சந்திர தரிசன வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அமாவாசை கழித்து வர்ற மூன்றாவது நாளில் நம்ம பிறை தரிசனம் செய்தோம்னா கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். சிவபெருமான் தன்னோட தலையில பிறை நிலவை சூடி கொண்டிருக்கிறார். ஆகவேதான் பிறை நிலவை பார்ப்பதும் அந்த சிவபெருமானை பார்ப்பதும் வேறு வேறு அல்ல, இரண்டுமே ஒன்றுதான் என்று சொல்வார்கள். நீங்கள் சிவபெருமானை நேரில் காண வேண்டுமென்றால் மூன்றாம் பிறை அன்று பிறை நிலவை தரிசனம் செய்தாலே போதும். ஆடி அமாவாசை முடிந்து பிறை தரிசனமானது நாளை, அதாவது ஆகஸ்ட் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருகிறது. இந்த பிறை தரிசன நாளில் இறைவனின் பரிபூரண ஆசியை பெறவும் உங்கள் மனதில் நினைத்த வேண்டுதல்கள் நிறைவேறவும் எப்படி வழிபாட்டை மேற்கொள்ளலாம் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஆடி மாதம் என்றாலே அம்பாள் வழிபாட்டிற்கு சிறந்த மாதம்தான்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நாளை தினம் உங்கள் குடும்ப கஷ்டம் தீர வேண்டும், உங்களுடைய மனது தெளிவு பெற வேண்டும், அம்பாளின் அருளாசி கிடைக்க வேண்டும், சிவபெருமானின் அருள் முழுவதும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் எப்படி வழிபாடு செய்யலாம் என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் சிவன் கோயிலுக்கு நாளை மாலை ஆறு மணிக்கு மேல் செல்லுங்கள். அங்கு சிவபெருமானை தரிசனம் செய்துவிட்டு சக்தி தேவியையும் தரிசனம் செய்துவிட்டு அந்த கோயிலிலிருந்து பிறை நிலவை பார்த்து இரண்டு கைகளையும் ஏந்தி உங்களுடைய வேண்டுதல்களை வைத்தால் உங்களுடைய வேண்டுதல் அப்படியே பலிக்கும். உங்களுக்கு என்ன வேண்டுதலாக இருந்தாலும் ஒரு வேண்டுதலை மட்டும் தேர்ந்தெடுத்து நாளைய தினம் இந்த முறையில் வேண்டுதல் வைத்து பாருங்கள். சந்திர பகவான் உங்களுக்கான அருளாசியை நிச்சயம் நல்லபடியாக வழங்குவார். உங்களுடைய வீட்டு பக்கத்தில் சிவன் கோயில் இருந்தாலும் பெருமாள் கோயில் இருந்தாலும் சரி, முதலில் தாயாரை தரிசனம் செய்துவிட்டு பிறகு பிறை நிலவை பார்த்து வேண்டுதல் வைத்தாலும் உங்களுடைய வேண்டுதல் நிச்சயம் நடக்கும். இந்த இரண்டு கோவிலுமே உங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை என்றாலும் அம்மன் கோயிலுக்கு சென்று அங்கு அம்பாளை மனதார தரிசனம் செய்துவிட்டு பிறை நிலவை தரிசனம் செய்து வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நாளைய பிறை தரிசனத்தை நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலில் நின்று செய்ய வேண்டும், அதுதான் முக்கியம். நாளை மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் ஏழு பதினைந்து மணிக்குள் பிறை நிலவு தெளிவாக தெரியும். சில நேரம் மேகமூட்டமாக இருந்தால் இந்த பிறை நிலவை தெளிவாக காண முடியாது. பிறை நிலா தெரியாத பட்சத்தில் மேற்கு பார்த்தவாறு நின்று சந்திர பகவானை மனதார நினைத்து உங்களுடைய வேண்டுதலை வைத்தாலும் உங்களுடைய வேண்டுதல் பலிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. நாளைய தினம் பிறை தரிசனம் செய்யும் போது உங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் நேர்மறையாக சொல்ல வேண்டும். உதாரணத்திற்கு, நல்ல வேலை கிடைக்க வேண்டுதல் வைக்கிறீர்கள் என்றால், எனக்கு நல்ல வேலை கிடைத்துவிட்டது, கை நிறைய நான் சம்பாதிக்கின்றேன், செல்வ வளத்தோடு சந்தோஷமாக நான் வாழ்கின்றேன் என்றபடி வேண்டுதல் வைத்து பாருங்கள். நீங்கள் நினைத்த நல்ல காரியம் அப்படியே நடக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணமாக வேண்டும் என்றால் திருமணமாகி உங்களுடைய பிள்ளைகள் குழந்தை குட்டியோடு சுகமாக வாழ்கிறார்கள் என்று நேர்மறையோடு நினைத்து பிரார்த்தனை செய்து பாருங்கள். அந்த வேண்டுதல் அப்படியே பலிக்கும். கடன் பிரச்சனை தீர வேண்டுமா? வாங்கிய கடனை எல்லாம் திருப்பி தந்துவிட்டேன், கடவுளின் ஆசீர்வாதத்தால் செல்வ செழிப்போடு சுகமாக வாழ்கின்றேன் என்று சொல்லுங்கள்.
இப்படியாக உங்களுடைய நேர்மறையான வேண்டுதலை சந்திர பகவானிடம் வைத்துவிட்டு சந்திர பகவானின் காயத்ரி மந்திரமான ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமஹி தன்னோ சந்திர பிரச்சோதயாத் என்ற காயத்ரி மந்திரத்தை மனதார உச்சரியுங்கள். இந்த காயத்ரி மந்திரத்தின் பொருள் என்னவென்றால், தாமரைப்பூ சின்னம் பொறித்த கொடியை உடையவராகவும் பொன்னிற ஒளியை வெளிப்படுத்துபவராகவும் இருக்கும் சந்திர பகவானை வணங்குகின்றேன். அத்தகைய சந்திர பகவான் எனது அறிவாற்றலை சிறக்க செய்து என் வாழ்வில் ஒளி வீச அருள் புரியுமாறு வேண்டுகிறேன் என்பதே இதன் பொருளாகும். நாளைய ஆடி மாத சந்திர தரிசனத்தை யாரும் தவறவிட்டு விடாதீர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.